வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ தான் நான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடித்தேன். ஊருக்கு போயிட்டதுனால கொஞ்சம் வீடெல்லாம் நீட்டாக இல்லாமல் இருந்தது. எல்லா வேலைகளையும் முடித்தேன். எப்போவுமே இந்த வயசில் இந்த மாவு அரைக்கிறது, சமைக்கிறது, எல்லா வேலைகளையும் நான் தான் செய்கிறேன். அதில் எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு திருப்தின்னு வச்சுக்கோங்களேன். கடைகளில் விற்கிற மாவு எப்பயுமே வாங்கி சாப்பிட மாட்டேன். ஹோட்டலில் அதிகமாக சாப்பிடவே மாட்டேன். என்றைக்காவது ஒரு அவசரம்னா தான் ஹோட்டலில் சாப்பிட்றது. அதனால் இந்த விளக்கெல்லாம் தேய்ச்சி ஏதோ எனக்கு முடிஞ்ச அலங்காரம் பண்ணி, காமாட்சி அம்மன் விளக்கு பாருங்கள், கையில் கரும்பு வச்சுருக்கோம் காமாட்சி அம்மன். இதுதான் இலக்கிய காலங்களில் இருந்த காமாட்சி அம்மன் விளக்கு. நீங்கள் நல்லா உத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதுதான் காமாட்சி அம்மன் விளக்கு. இப்போ நம்ம ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு. அது அது எதுக்கு எது இடைக்காலத்தில் அது எப்படி மாறுச்சுன்னு தெரியல. ஆனால் சிலப்பதிகாரத்தில் இந்த விளக்கு பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க பெரியவங்க. ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த க கரும்பு வச்சுருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு தான் குடும்பங்களில் ஏற்றி வணங்கியிருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. காப்பவள் காமாட்சி கரும்பு வச்சுருக்கா, காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கரும்பு வச்சுருந்தா அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இது செவி வழி செய்தி. அதனால் பாருங்கள், இது நான் இந்த விளக்கு தான் ஏற்றுவேன். அதுக்காக இன்றைக்கி உங்களுக்கு இந்த நல்ல நாள் அன்றைக்கி இந்த விளக்கை உங்களுக்கு காட்டலான்னு காட்டுறேன். இந்த புத்தாண்டில் எல்லோரும் நல்லா இருக்கணுமா, எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா குறைகளும் நீங்கணும். பசியாக இருந்தாலும், பிணியாக இருந்தாலும், வறுமையாக இருந்தாலும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், முதியோர்களுக்கு ஆரோக்கியம் வேணும், சின்ன குழந்தைகளுக்கு ஆயுள் நீடிக்கணும், எல்லாருமே நல்ல விதமாக இருக்கணும். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, ஏன்னா நான் போட்டால் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் நான் கொஞ்சம் அமைதியாக அப்படியே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நான் புது புது விஷயங்கள்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு எனக்கு இப்போ இதை தலைமுடியெல்லாம் எப்படி அடர்த்தி ஆக்குறதெல்லாம் சில விஷயங்களை நான் அனுபவபூர்வமாக பார்த்தேன். அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதெல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டை பவுடர் பற்றி நான் ஷேர் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட அந்த இயற்கையான முறையை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் அதை பற்றி போடுறேன். இந்த காமாட்சி அம்மன் விளக்கை பாருங்கள். இதில் இருக்கிற தீபம் போல், இது காட்டுற வெளிச்சம் போல் உங்கள் அனைவரது இல்லங்களிலும் வெளிச்சம் பரவட்டும், தீமைகள் போகட்டும். யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஆண்டவனை நம்புங்க. ஆண்டவனை நம்பும்போது நமக்கு எல்லாமே நல்ல விதமாக கிடைக்கும். நேர்மையாக வாழ்கிறது என்றைக்குமே தப்பு இல்லைம்மா. குறுகிய வழியில் சூழ்ச்சி, தந்திரம், வஞ்சகம், பொய் சொல்கிறது இதெல்லாம் வேண்டவே வேண்டாம்மா. குழந்தைகளுக்கு நம்ம எந்த சமயத்துலேயும் நல்லதையும் சொல்லிக் கொடுங்க. நல்லவங்களை அவங்கள வளங்க, அவங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். எனவே நேயர்களே, இந்த புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் நல்லாண்டாக அமையட்டும். எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். மனதில் சந்தோஷமும் நிம்மதியும் எல்லாருக்கும் கிடைக்கணுமா. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றிம்மா.